நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மின் கட்டணத்தை பற்றின அப்டேட்டை தான் பற்றி பார்க்க போகிறோம். புதிய மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பிக்கப்படுபவர்களிடம் கூடுதல் கட்டணம் வசூல் செய்வதை உடனே நிறுத்துமாறு மின் வாரியத்திற்கு ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 1 கிலோ வாட் மேல்நிலை கேபிள் மூலம் மின் இணைப்பு பெறுவதற்கு 2040 ரூபாயும், நிலத்தடி கேபிள் மூலம் மின் இணைப்பு பெற 5110ம் மேம்பாட்டு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஆனால் தமிழகம் முழுவதும் இதைவிட பல மடங்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது புதுசாக வந்து மின் இணைப்பு விண்ணப்பிக்கப்படுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா 2040ம், நிலத்தடி கேபிள் மூலமாக மின் இணைப்பு பெறுவதற்கு 5110 ரூபாயும் தான் வசூலிக்கப்படணும். அதற்கு மாறாக அதிகமாக வசூலிக்கப்படுவதாக எவையேனும் விண்ணப்பம் இருந்ததுன்னா நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கான கரெக்டான அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணலாம். ஸோ எக்ஸ்ட்ரா பே பண்ணும்போது நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.